வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் ரிஷபம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் கடக ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதன்படி இந்த பெண்களுக்கெல்லாம் மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கடகம் லக்னத்திலும் ரிஷபம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கடகம் லக்னத்திலும் கடகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கடகம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கடகம் லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கடகம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கடகம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதன்படி அந்த பெண்களுக்கெல்லாம் மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலும் ரிஷபம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு.
அதுபோல வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலும் கடகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலும் மகரம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலும் மீனம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதன்படி அந்த பெண்களுக்கெல்லாம் மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலும் ரிஷபம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலும் கடகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதன்படி அந்த பெண்களுக்கெல்லாம் மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலும் ரிஷபம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலும் கடகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதன்படி அந்த பெண்களுக்கெல்லாம் மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலும் ரிஷபம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலும் கடகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலும் கன்னி ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலும் விருச்சிகம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலும் மகரம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல வைகாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. இவ்வாறாக வைகாசி மாதத்திலே பெண் ராசியிலே ரிஷபத்திலே சூரியன் இருக்க ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய 6 வீடுகளை பெண் ராசிகளை லக்னமாகவும் ராசியாகவும் கொண்டு பிறந்தவர்களுக்கு வைகாசி மாதத்தில் பிறந்த பெண்களுக்கு, அதிலும் இரவு நேரத்தில் பிறந்த பெண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. நன்றி, வணக்கம்.